வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அரசியலமைப்போட மிக முக்கிய சரத்துகள், இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டை பற்றின ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி அடிப்படை உரிமைகள் பற்றின ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ பார்க்கக்கூடியது இது எல்லாமே கலந்து இருக்கும், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. சரி, முதல்ல பார்க்கக்கூடியது சரத்து 108, ஓகேங்களா? ஆர்டிகல் 108 பாராளுமன்றத்தின் கூட்டு கூட்டங்களை பற்றியது, ஓகேங்களா? ஜாயின்ட் சிட்டிங், ஓகேங்களா? அதாவது சில பில்ஸ்லாம் வந்து பாஸ் பண்ணாமல் இருக்கும், ஒரு அவையில் பாஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு அவையில் பாஸ் பண்ணாமல் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எடுத்து ஒரு கூட்டு கூட்டமாக இது பண்ணி அதன் மூலயமா அந்த பில்லை பாஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இது வந்து நிறைய டீட்டெயிலாக இப்போ கூட நான் போட்டிருக்கேன் வீடியோ, அதை பாருங்க. சரத்து 110 பண மசோதா பற்றியது. பண மசோதா எந்த அவையில் தாக்கல் செய்யணும், யார் வந்து அதுக்கு அசைன் கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது சபாநாயகர் தான் ஒரு பண மசோதாவா இல்லையா அப்படின்னு ஒரு அவையில் முடிவு பண்ணக்கூடியது. ஒரு மசோதா தாக்கல் பண்ணுறாங்க, அது பண மசோதாவா இல்லையான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்பாங்க, சபாநாயகர், ஓகேங்களா? அதே போல் பிரசிடெண்ட்டோட அசென்ட் பெற்று தான் பண மசோதா தாக்கல் பண்ணுவாங்க, ஓகேங்களா? சரி, சரத்து 112 வருடாந்திர நிதிநிலை அறிக்கை, ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் பட்ஜெட், ஓகேங்களா? ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட், அதாவது சட்டத்தில் வந்து பட்ஜெட்டுன்னு வார்த்தை இருக்காது, ஓகேங்களா? ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுவாங்க பட்ஜெட்டை, ஓகேங்களா? 112 ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ஓகேங்களா? சரத்து 117 நிதி மசோதா பற்றியது, ஓகேங்களா? ஃபினான்ஷியல், அதாவது பண மசோதா நிதி மசோதான்னு ரெண்டு இருக்கும். நிதி மசோதாங்கிறது ஃபைனான்ஸ் சம்மந்தமானது, ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா சரத்து 123 குடியரசுத் தலைவர் அவசர சட்டத்திற்கு ஒப்புதல் அளிப்பது. ஒரு அவசர சட்டங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது அவை கூடாத காலங்கள், ஓகேங்களா? பாராளுமன்றம் கூட்டங்கள் அவை இல்லாத நேரத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து அவசரமாக அந்த சட்டத்தை பிறப்பிப்பார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ரெண்டு அவையிலையும் பாஸ் பண்ணி அதை வந்து சட்டமாக ஆக்கணும், ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க, சட்டத்தை கொண்டு வந்துடுவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் வந்து அதை பாஸ் பண்ணணும், ஓகேங்களா? அதுக்குன்னு சில காலக்கெடுவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. சரத்து 124 உச்சநீதிமன்றத்தை பற்றியது. உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்னன்னு கேட்பாங்க. 124, அதாவது ஒரு உச்சநீதிமன்றங்கிறது எங்கே இருக்கணும் அப்படின்னா டெல்லியில் தான் இருக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது, எங்கே வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுபோல் நிறைய விஷயங்கள் அந்த 124 சொல்லியிருப்பாங்க. சரத்து 148 இந்தியாவின் கணக்கு தணிக்கையாளர், ஓகேங்களா? Comptroller and auditor general of India, ஓகேங்களா? ஒரு ஆடிட்டர் ஜெனரலுங்கிறது அரசாங்கத்தோட கணக்கு வழக்குகள்லாம் பார்க்கக்கூடியவர். அதே போல் எல்லா நிதியையும் அவர் தான் கையில், இந்தியாவில் என்னென்ன டிரான்சாக்ஷன் நடக்குதோ எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர். மாநிலங்களுக்கும் பார்ப்பாரான்னா நிச்சயமாக மாநிலங்களுக்கும் அவர் வந்து பார்க்கக்கூடிய உரிமை உள்ளது, ஓகேங்களா?
சரத்து 324 இந்திய தேர்தல் ஆணையம் பற்றியது. ரொம்ப இம்பார்ட்டண்டானது இந்திய தேர்தல் ஆணையத்தை சொல்லக்கூடியது. இந்தியாவுக்குன்னு தேர்தல் ஆணையர் 3 பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஈக்குவல் ரைட்ஸ் அவங்களுக்கு அது இருக்கும். அதாவது 3 பேருக்குமே ஈக்குவலான ஒரு இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரத்து 343 மத்திய ஆட்சி மொழி பற்றியது. ஓகேங்களா? மத்தியில் என்ன ஆட்சி மொழி இருக்கணும், அலுவல் மொழி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இது 343. ஓகேங்களா? சரத்து 345 மாநிலத்தின் ஆட்சி மொழி பற்றியது. மாநிலத்தோட ஆட்சி மொழி பற்றியது 345. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டானது, பார்த்து வச்சுங்க. இந்த ஆர்டிகல் எல்லாமே ரொம்ப ரிப்பீட்டடாக வரக்கூடியது. ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.